நிகழ்ச்சியில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம், திருவெற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மண்டல குழுத்தலைவர் ஏ வி ஆறுமுகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை அலுவலர், பள்ளி தலைமை ஆசிரியர், பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு மொத்தம் முன்னூற்று அறுபத்தேழு மிதி வண்டிகள் வழங்கப்பட்டு பின்னர் தமிழக அரசின் காலை உணவு திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச லேப்டாப் கணினி சிறப்பு பயிற்சி மாணவிகளுக்கான ஆயிரம் ரூபாய் திட்டம், புதல்வன் திட்டம், உயர்கல்விக்கான திட்டங்கள் இதுவரை மணலி அரசு பள்ளியில் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடங்கள் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்து பள்ளி படிப்பிலிருந்து கல்லூரி படிப்பிற்கு செல்வதற்கான அறிவுரைகள் வழங்கப்பட்டது.